Welcome to 1/2 family. தமிழக வெற்றி கழகத்தோட நம்பிக்கை, விடிவெள்ளி எல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாம் போட்டுக்கோங்க. புஸ்ஸி ஆனந்த் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்காரு. அவர் வெளியில முடிச்சுட்டு செய்தியாளர் சந்திப்புல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் கேட்குற கேள்வியை விட்டுட்டு thalapathy என்ன சொல்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாரு. இந்த வடிவேல் comedy இருக்கும்ல, தங்கப்பதக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வார்த்தையுமே புதுசு புதுசா படிச்சுட்டு இருக்காரு. ஒரு புது மொழியை உருவாக்குறாரு. எம்பலத்தி நாலாம்
84வது சட்ட திருத்த.
அந்த அளவுக்கு தான் அவருடைய தமிழ் இருக்கு. இந்த லட்சணத்துல இவரை நம்பி தமிழக வெற்றி கழகம்னு பேரெல்லாம் வச்சிருக்காங்க.
காலம் வராதப்பா.
vijay சார், தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, கடைசி வரைக்கும் உங்களுடைய கனவு கனவாவே போயிடும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சரி, இவர் தான் அப்படி இருக்காங்கன்னா இவங்க தொண்டர்கள் we stand with woman ஹராஸ்மெண்ட்னு சொல்லி போஸ்ட் அடிச்சு அதில் கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க, அவங்களுக்கு எகென்ஸ்டா போகணுங்க. We against woman harassment போறதுக்கு பதிலாக we stand woman ஹராஸ்மெண்டா இந்த அளவுக்கு தற்குறித்தனமா இருக்காங்க. ஏன் அதுல ஒருத்தவங்க கூடமா படிச்சிருக்க மாட்டான்? அதுல படிச்சவன் யாரும் வந்து பாத்தீங்கன்னா சரியா இது பண்ணிருக்க மாட்டாங்களா?
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
இதே லட்சணத்துல போயிட்டு இருந்தா vijay சார் நடத்துற கட்சி கடைசி வரைக்கும் கனவாவே போயிடும். பாத்துங்க. அப்புறம் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?